Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் ரொம்பவே முக்கியமானது தான். எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நவராத்திரி வருகின்ற அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி இந்த நவராத்திரி துவங்க இருக்கிறது. ஸோ இந்த நவராத்திரி அப்படின்னு எடுத்தோன்னாவே நம்ம போற்றப்படுகின்றது பெண் கடவுளான துர்க்கை அம்மனை தான் போற்றி நம்ம வழிபாடுங்கிறத செய்வோம். சரி, இப்போ நவம் அப்படின்னா ஒரு புதுமை, 9 இந்த மாதிரி அர்த்தங்கள் இருக்கின்றது. ராத்திரி அப்படின்னா இரவும் ஒரு அர்த்தமாக இருக்கின்றது. அதனால தான் நவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ இந்த நவராத்திரியில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வருஷம் வருஷம் நவராத்திரி வந்துருச்சுனாவே கொலு வச்சுருக்கோம் வீட்டுக்கு வாங்கன்னு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் சரி தெரிஞ்சவங்களும் சரி கூப்பிடுறது ஒரு வழக்கமாக இருக்கும். சரி, இப்போ இந்த கொலு வைக்காதவங்க என்னென்ன வழிபாடு முறை செய்யணும், அதே போல் இந்த கொலு வைத்தவர்களும் எப்படி வழிபாடுங்கிறத செய்யணும், இந்த 9 நாட்களுக்குமே பொதுவான ஒரு வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் நான் சொல்ல வந்திருக்கேன். இந்த நவராத்திரியோட சின்ன வரலாற்று கதையை முதல்ல சொல்லிடுறேன். மகிஷன் அப்படின்ற ஒரு அசுரரை வதம் செய்வதற்கு 9 நாட்களும் சரி துர்க்கை அம்மன் அம்பிகையானவள் ஒவ்வொரு ரூபம் எடுத்து அந்த வதம் செய்வதற்கு உண்டான ஒரு போர் தொடுக்கிறதாகட்டும், ஒவ்வொரு அந்த காட்சிகளாகட்டும் எல்லாமே இந்த 9 நாட்கள் நீடித்து 10வது நாள், அதாவது இந்த நவராத்திரி எண்டிங்கில் பார்த்தோன்னா இந்த மகிஷாசுரனை வதம் செய்வது அப்படிங்கிறது நிகழும். ஸோ அதை போற்றி தான் நம்ம வருஷம் வருஷம் இந்த நவராத்திரி விழாவை ஒரு கொண்டாட்டமாகவே பண்ணிகிட்ருக்கோம். முதல் 3 நாட்கள் பார்த்தோன்னா துர்க்கை அம்மனுக்கு உண்டான நாள். இரண்டாவது வருகின்ற 3 நாட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாட்கள். அடுத்தது இறுதி 3 நாட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு சரஸ்வதி தேவியின் உடைய நாட்கள். இந்த 3 3 நாட்களாக பிரித்து அந்தந்த தேவிகளுக்கு உரிய நெய்வேத்தியங்களும் சரி ஸ்லோகங்களும் சரி நம்ம படித்து வரும்பொழுது நம்ம வழிபாட்டுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். சரி, இப்போ வருஷம் வருஷம் கொலு வைக்கிறவங்க இருப்பீங்க. கொலு வைக்கிறவங்க பார்த்தோன்னா ஒன்று ஒத்த எண்ணிக்கையில் தான் படிக்கட்டுகள் அமைக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி தான் படிக்கட்டு அப்படிங்கிறது அமைக்க வேண்டும். 3, 5, 7, 9, 11 இந்த மாதிரி எண்ணிக்கையில் தான் அந்த கொலு படிக்கட்டுகள் அப்படிங்கிறது அமைய வேண்டும். சரி, இப்போது வருஷம் வருஷம் கொலு வைக்கிறவங்க இருக்கீங்க. கொலு வைக்காதவங்க என்னம்மா வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு நிறையா பேர்கிட்ட இருக்குது. அகண்ட தீபம் ஏற்றலாம். அகண்ட தீபம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு டவுட் எழும்புவோம். அடுத்தது அகண்ட தீபம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, 1/4 லிட்டர் அல்லது அரை லிட்டர் பிடிக்கிற மாதிரி ஒரு பெரிய தீப விளக்கு தான் நீங்கள் வாங்க வேண்டும். மண்ணினால் செய்யப்பட்ட விளக்கு வாங்கினீங்கன்னா ரொம்பவே சிறப்பு.
அல்லது வெள்ளி உலோகத்தில் இந்த என்கிட்ட பெரிய விளக்கு இருக்குது, காமாட்சி விளக்கே என்கிட்ட பெரிய விளக்கு இருக்குது, அரை லிட்டர் எண்ணெய் பிடிக்கும் அப்படின்னாலும் வாங்கிக்கோங்க. எதற்காக வந்து இவ்வளோ பெரிய விளக்கு வாங்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, 9 நாட்களுமே சரி இந்த தீபம் வந்து அணையாமல் எரியணும். அணையா தீபம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுதான் இது. ஸோ அதனால தான் வந்து பெரிய தீப விளக்காக பார்த்து வாங்கிக்கோங்கன்னு சொல்ல வரேன். ஏற்கனவே வீட்டில் பயன்படுத்திகிட்டு இருந்த தீப விளக்கை யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கூடவே கூடாது. புதுசாக தான் ஒவ்வொரு வருஷமுமே சரி நீங்கள் அந்த அகண்ட தீபத்துக்கு உண்டான விளக்கை வந்து வாங்க வேண்டும். கொலு வைக்கிறவங்களும் சரி, அகண்ட தீபம் ஏற்று வருவங்களும் சரி, காலையிலையும் மாலையிலையுமே சரி கற்பூர தீபாராதனை கட்டாயம் காமிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு நெய்வேத்தியம் படைத்து விட்டீங்கனாவே போதுமானது. உங்களால் என்ன முடியுது, கற்கண்டு சாதமாக செய்யுங்க. கற்கண்டு மட்டும் வைக்கிறீங்கன்னா வைங்க, அல்லது கடலை வைக்கலாம், கடலையும் நாட்டு சர்க்கரையும் கலந்து வைக்கலாம், அவல் பொரி நாட்டு சர்க்கரை கலந்து வைக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு சிம்பிளான நெய்வேத்தியங்கள் கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். கடவுள் வந்து எனக்கு கிராண்டாக ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும், சக்கரை பொங்கல் பாயாசம் இருந்தால் தான் நான் உன்னை வந்து தரிசனம் செய்ய விடுவேன், உனக்கு அருள் பாலிப்பேன் அப்படின்னு எந்த கடவுளும் வந்து கட்டாயம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதே போல் உடம்பை வருத்திக்கிட்டு உங்களுக்கு முடியாத நிலையில் இந்த சாப்பிடாம விரதம் இருந்து செய்கிறது அது எல்லாமே தவிர்த்துக்கோங்க. உடம்பு நல்லா இருக்குது, என்னால் சாப்பிடாம விரதம் இருந்து செய்ய முடியும், பால் பழம் தாராளமாக சாப்பிட்டுட்டு விரதம் இருங்க. உடல் முடியாதவங்க, ஆரோக்கிய குறைபாடு இருக்கவங்கெல்லாம் வந்து உடல் வருத்திட்டு செய்ய வேண்டாம். தாராளமாக அவங்க உணவு மேற்கொண்டுட்டே வந்து நீங்கள் இந்த நவராத்திரி பூஜையை மேற்கொள்ளலாம். சரி, இப்போது இந்த அகண்ட தீபம் அதாவது அக்டோபர் 3ஆம் தேதி காலை 6 மணிக்குள்ளே நீங்கள் ஏற்றிவிட வேண்டும். அன்னைக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா வந்து 9 நாட்களும் தொடர்ந்து இந்த தீபமானது எரியணும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ வெளியூருக்கு போகிறவங்க இதெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த 9 நாட்கள் கழித்து போயிட்டு வாங்க. ஏன்னா தீபம் ஏற்றி வீட்டு எந்த ஒரு வீட்டுக்கும் அந்த பெண்மணி போய் அதாவது மாற்றாக வந்து போய் தங்கவும் கூடாது, ஊருக்கும் வந்து வீட்டை பூட்டிட்டு போகவும் கூடாது. ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் இந்த 9 நாட்களுமே சரி வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது, சாப்பிடவும் கூடாது. இது வந்து ஒரு கட்டாயம். ஸோ இதையும் நினைவு கொள்ளுங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த அகண்ட தீபத்துக்கு நீங்கள் பஞ்சக்கூட்டி எண்ணெய் யூஸ் பண்ணலாம், நெய் கூட யூஸ் பண்ணலாம் முடிந்தால், அல்லது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். அவங்கவுங்க சௌகரியம் பொறுத்து தான் இந்த எண்ணெய் நெய் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். பஞ்சு திரி அப்படிங்கிறது தாராளமாக போடலாம். தாளம்பூ திரி கிடைச்சாலும் போடுங்க. சரி, இப்போது இந்த திரிகளை வந்து நல்லா, அதாவது நீங்கள் வந்து அந்த எண்ணெய் பிடிச்சிருக்கு இல்லையா, அந்த எண்ணெய்க்கு ஈக்குவலான ஒரு திரி அப்படிங்கிறது நீங்கள் திரிச்சு போடணும். ஒரு திரி போட்டு ஏற்றக்கூடாது என்றைக்குமே சரி. நல்ல காரியங்களுக்கு சாமிக்கு வந்து நீங்கள் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா வந்து 2 திரியை ஒன்றாக திரிச்சு தான் வந்து போடணுமே தவிர ஒத்த திரி தீபம் போடவே கூடாது.
சரி, இப்போ இந்த அகண்ட தீபம் நாங்கள் வந்து செய்கிறோம், வேறு ஏதாவது இன்னமும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யலாம். கலசம் வச்சு வழிபாடுங்கிறத செய்யலாம். பித்தளை குடம் அல்லது பித்தளை சொம்பு, ஐம்பொன் சொம்பு, இந்த மாதிரி உலோகங்களினால் ஆனது, செம்பு சொம்பு, இதில் வந்து நீங்கள் தாராளமாக ஒரு நல்ல தேங்காயாக பாத்தி எடுத்து கலசம் அமைத்து அதற்கு அலங்காரம் செய்கிற மாதிரி இருந்தால் செய்யலாம். அது பட்டு துணி உடுத்துகிற மாதிரி இருந்தால் செய்யுங்க. மாலை வாங்கி போடலாம் அல்லது பூ வாங்கி போடலாம். நகைகள், உங்களுடைய நகைகள் கூட போட்டு விடலாம். நம்மளுடைய நகையை சாமிக்கு போடக்கூடாது அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. உங்களுடைய நகைகளாக இருந்தீங்கன்னா சுத்தமான பசும்பாலில் போட்டு எடுத்த பிறகு நீங்கள் சுவாமிக்கு தாராளமாக போட்டு விடலாம். ஸோ இந்த மாதிரி கலசம் அமைக்கிறது ஒரு முறை. இந்த கலசம் அமைக்கிறதுல பார்த்தோன்னா கலசத்தில் வந்து தண்ணீர் ஊற்றணுமா அல்லது பச்சரிசி போடணுமான்ற டவுட் எழும்பும். இந்த நவராத்திரி அப்படின்னு எடுத்தோன்னாவே தண்ணீர் ஊற்றி நீங்கள் கலசம் வச்சிங்க, தீர்த்த கலசத்துக்கு தான் வந்து மதிப்பு அதிகம், பலனும் அதிகம். ஸோ அந்த தீர்த்தத்தில் என்னென்ன கலக்கணும்? 2-3 ஏலக்காய் போடுங்க, பச்சை கற்பூரம் போடுங்க, சிறிதளவு மஞ்சள் தூள் போடுங்க. இது எல்லாமே போடணும். அதே போல் இந்த கலசமானது 9 நாட்களும் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. குழந்தைங்க எதுவும் தட்டி விடாத மாதிரி நல்ல ஒரு இடத்துல, சேஃப்டியான ஒரு இடத்துல வைத்து கொள்ளலாம். ஸோ இந்த கலசம் வச்சிங்கனாலும் சரி, அகண்ட தீபம் வச்சிங்கனாலும் சரி, அதன் வழியாக உங்களுக்கு அம்பிகையானவள் காட்சி தருவாள். நீங்கள் அன்றன்றைக்கு உண்டான ஸ்லோகங்கள் அனைத்துமே வந்து நீங்கள் பாராயணம் செய்யலாம். ஒரு நாளைக்கு ஒரு நெய்வேத்தியம் படைத்து காலையிலையும் மாலையிலையும் சரி, இரு வேளைகளிலுமே சரி, கற்பூர தீபாரதனெல்லாம் காமிச்சு உங்களுடைய பூஜையை அன்னன்னைக்கு நிறைவு செய்யுங்க. சரி, இப்போ கொலு, அகண்ட தீபம், இந்த கலசம் மூன்றுமே, மூன்றில் ஏதாவது ஒன்று வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டுக்கு எந்த ஒரு சுமங்கலி வந்தாலும் சரி அல்லது குழந்தைங்க வந்தாலும் சரி, நீங்கள் அவங்கள வெறும் கையோடு அனுப்பவே கூடாது. வெற்றிலை பாக்கில் 1 ரூபாய் நாணயமாவது வைத்து, பழங்கள் ஏதாவது வைத்து, அவங்களுக்கு உண்டான ஏதாவது ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் அதையும் உடன் வைத்து நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுக்கணும். ஒரு வேளை வந்து வயசானவங்க வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அதற்கப்புறம் இந்த வெற்றிலை பாக்கு இது எல்லாமே அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்பலாம். இதுதான் வந்து ஒரு வழிமுறையே. இப்போ இந்த நவராத்திரி பூஜை எப்படி செய்யணுங்கிறத நான் முழுசாகவே சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு நல்லாவே ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். உங்களுக்கு ஏதாவது இன்னும் சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் உங்கள் டவுட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணி உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்குறேன். ஸோ ஜாதகம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களும் சரி, வாஸ்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களும் சரி, வீட்டுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தாராளமாக தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம், வாஸ்துவும் பார்த்து கொள்ளலாம். சரி, இப்போ இந்த வீடியோ பதிவு இதோட முடிஞ்சது. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.